அந்த காலை கதைகள் எனக்கு அருள் புரிவாய் கலை மகளே கலை எனக்கு அருள் புரிவாய் கலை மகளே கலை மகளே ஐயனே. அங்க ஒன்று ஜம்பு தீவுகாப்பா ஐயனே ஒன்றாம் கடல் உவர்கள் அங்க அங்கே தீவுகாப்பா அந்த இரண்டாம் கடல் கருங்கட அப்படி புதிய கொஞ்சம் தீவுகாப்பா ஐயனை மூன்றாம் கடல் மோர் கடல் அங்க கரிய கொஞ்சம் தீவுகாப்பா நாலாம் கடல் தயிர் கடலா ஆளிலை மேல் பள்ளி கொண்டு ஐந்தாம் கடல் பால் கடலா கடல் ஆழக்கடல், ஏழாங்கடல் எண்ணெய் கடல், எட்டாங்கடல் திட்டக்கடல், அது உலகளந்தாங்கடலாகி பத்தாங்கடல் பெருங்கடலா, பத்தாங்கடல் பெருங்கடலா ஐயனே பத்தாவது கடலுக்கு அப்பால்.
பத்தாம் கடல் பெருங்கடலா, அந்த பத்தாம் கடல் பெருங்கடலா, பத்தாவது கடல்
ஐயனே பத்தாவது கடலுக்கு அப்பா ஒரு பருத்த சுரண பூமி உண்டு. அந்த பருத்த சுரண பூமிக்கு அப்பா ஐயனே இந்திர சுரண பூமி உண்டு. அந்த இந்திர சுரண பூமிக்கு அப்பா எனக்கு நாடு ஒன்று தோன்றிடும். அது நாட்டிலேயோ நல்ல
அது நாட்டிலே நல்ல நாடே, அது நாவலர்கள் போல நாடே.
அது பட்டணமா பட்டணமா அழகு நாடு பட்டணமா அந்த அங்கே யாரெல்லாம் ஆண்டுவார் அந்த நாகலோகம் தன்னாரி நாகராஜ மன்னரோடு நாகராஜ மன்னரோடு அழகு நாக கண்ணி ஆண்டுவாரா.
அந்த நாகராஜ மன்னோடே, அந்த நாகக்கண்ணி ஆண்டோனா
அதாவது காங்கேயனின் தீவுக்கப்பால் இரண்டாங்கடல் கருங்கடலா,
ஆமா, ஒரு கடலாம். ஆமா, இரண்டாம் கடல் கருங்கடலாம்.
முதிய குஞ்சிரம் தீவுக்கப்பால் மூன்றாங்கடல் மோர்கடலா,
ஆமா, மூன்றாம் கடல் மோர் கடலாம்.
நதிய கொஞ்சம் தீவுக்கப்பால் நாலாங்கடல் தயிர்கடலா,
தீவுக்கப்பால் நாலாம் கடல் தயிர் கடலாம்.
ஆளிலை மேல் பள்ளி கொண்டைய அச்சுதன் நாராயணன் ஆழங்கடல், அதுதான் ஐந்தாங்கடல் அழகு திருப்பாற்கடல், ஆறாங்கடல் ஆழக்கடல், ஏழாங்கடல் ஏழுங்கடலா,
நாராயணர் வாழுங்கடல். அழகு திருப்பாறு கடல். ஆழக்கடல். ஏழாங்கடல் எழுங்கடலாம்.
எட்டாங்கடல் திட்டக்கடல்,
எட்டாங்கடல் திட்டக்கடல்.
ஒன்பதாங்கடல் உலகளந்தான் கடல், பத்தாங்கடல் பெருங்கடலா, பத்தாவது கடலுக்கப்பால்
உலகளந்தான் கடல். பெருங்கடலாம். பத்தாவது கடலுக்கப்பா
அழகான ஒரு பருத்த சுரண பூமி உண்டு.
பருத்த சுரண பூமி உண்டு.
பருத்த சுரண பூமிக்கப்பால் பூமி உண்டு.
பூமிக்கு அப்பா இந்த சுரண பூமி உண்டு.
இந்திரர் என்றார்
யார் யாரை ஆண்டு வருகின்றார்?
நாகராஜ மன்னனோடு அந்த நாகக்கண்ணி வெண்கொடியா மன்னவரும் தேவியுமா புரிந்துவார்.
எங்குவாரா
எல்லோடல்ல என்னை போல்,
போலே
எல்லோடல்ல என்னை போல், இணைவீரிய தோழர் போலே.
போலே எல்லோனல்ல அங்க எல்லோனல்ல என்னை அங்க இணை தெரியா தோழர்
அவர் நகமுடல்ல சுதையும் போலே நலமுடனே ஆண்டவார். அந்த நாகராஜ மன்னரோர் அந்த நாகக்கண்ணி பெண்கோடியார் அவ கணவனும் மனைவியுமா, கணவனும் மனைவியுமா
மனைவியுமா அந்த மனைவியுமா
அவர்கள் எங்கரசு புரிந்துவார்.
அந்த மனைவியுமா
யார் ஆண்டு வருகின்றார்?
யார் யாரை ஆண்டு வருகின்றார்?
நாகராஜ மன்னனும் நாகக்கண்ணி பெண்கொடியாரும்
அந்த நாகக்கண்ணி வெண்கொடியாலும் நாகலோக பட்டணத்திலே
நாகலோக பட்டணத்திலே மன்னவரும் தேவியுமாக மகிழ்ந்தரசு புரிந்துவாரார்.
மகிழ்ந்தரசு புரிந்து வருகின்றார்.
எள்ளுணல்ல என்னை போல, என்னை பெரியாத தோழர் போல, நகமுணல்ல சதையும் போலே நலமுடனே ஆண்டு வருகிறார்கள்.
என்னை போலே தோழர் போலே சதையும் போலே ஆண்டு வருகிறார்கள்.
அப்படி ஆண்டு வரும்போது நாகராஜ மன்னனுக்கும் நாகக்கண்ணி பெண்கொடியாளுக்கும்,
ஆண்டு வரும்போது அந்த நாகக்கண்ணி வெண்கொடியாளுக்கும் ஆமா நாகலோக பட்டணத்திலே சுகம் இருக்கு, தாழ்வும் கிடையாது,
அதாவது அந்த நாகலோக பட்டணத்தில் சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சொத்தால ஒரு தாழ்வும் கிடையாது. மண் இருக்கு, மனை இருக்கு, மண்ணால ஒரு குறைகள் இல்லை.
ஒரு குறைகள் இல்லையே.
நாகராஜ மன்னனுக்கு அந்த நாகலோக பட்டணத்தில்
ஆமா அந்த நாகலோக பட்டணத்திலே
அந்த நாடு இருந்த நகரோடு இருந்த நகரோடு ஐயா நாட்டை ஆள பிள்ளை இல்லை.
இல்லை பிள்ளை இல்லையே,
அங்க சொத்து இருந்து சுகம் இருந்தோம்
இருந்தோ சுகமே இருந்தோ
அங்க சொத்தை ஆள பிள்ளை இல்லை.
இல்லை பிள்ளை இல்லையே,
ஐயனே மண் இருந்தும் மனை இருந்தோம் அவருக்கு மண்ணை ஆள குழந்தை இல்லை.
இருந்தோ மனையிருந்தோ இல்லை குழந்தை இல்லையே.
அந்த பிள்ளை இல்லாத கவலையாலே, பிள்ளை இல்லாத கவலையாலே எம்ம பெருங்கவலையாயிருக்கு.
ஆயிரம்
அப்படி மதலை இல்லாத கவலையாலே அந்த மனக்கவலையா உன்னை பாக்குறவெல்லாம் என்ன சொல்லி பேசுறா தெரியுமா?
நாகலோக பட்டணத்திலே ஆ என்னையா சொல்லுகின்றார்?
இன்னும் மலடி நல்ல மலடி என்று மறைந்திருந்தோர் சகுனம் பார்க்கா.